கடலூர் சிப்காட் பகுதியில் ஏராளமான ரசாயன தொழிற்சாலைகள், மருந்து தயாரிக்கும் மூலப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மற்றும் சாயப்பட்ட தொழிற்சாலைகள் அமைந்துள்ளன. இந்த நிலையில் கடலூர் சிப்காட் பகுதியில் அமைந்திருக்கும் லாயல் எனப்படும் சாயப்பட்ட தொழிற்சாலையிலிருந்து இடிபி டேங்க் ஆனது திடீரென வெடித்து சிதறியது. அதிகாலை நேரத்தில் ஆறு லட்சம் அதிகாலை நேரத்தில் ஆறு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த டேங்க் வெடித்து சிதறிய நிலையில் இந்த தொழிற்சாலையுடைய ரசாயன கழிவுகள் சேமித்து வைக்கப்பட்டது. அது பின்னர் சுத்திகரிப்பு சுத்திகரித்து வெளியில் அனுப்பி வைக்கப்படும் பணி செய்யப்பட்டிருக்கிறது. ரசாயன கழிவுகள் கொண்ட இந்த டேங்க் வெடித்த காரணத்தினால் இந்த பகுதியில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்து புகுந்தது. கொதிக்கும் நிலையில் இருக்கும் இந்த தண்ணீர் அதிகாலை நேரத்தில் வீடுகளுக்கு புகுந்து மக்கள் அலறி அடித்து கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி ஓடினார்கள். மேலும் மேலும் இது தெரிந்து அவர்களுக்கும் கண் எரிச்சல், வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இருபதுக்கும் மேற்பட்டோர் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கடலூர் சிதம்பரம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தற்போது அந்த பகுதியில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீயணைப்புத்துறை இந்த டேங்க் வெடி வெடிப்பதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.